ஹாய் அன்பு நெஞ்சங்களே, எல்லாருக்கும் இன்றைக்கும் தேனு. இப் நான் இப்போ வந்த டைம் மணி மூணு. இன்றைக்கி நம்ம ஹேருக்கு வந்து டிப்ஸ் எதுவும் பார்க்க போகிறோம்ல, ஹேர் டிப்ஸ் ஏதாவது என்ன மிஸ்டேக் பண்ணுறோம் அதை தான் பார்க்க போகிறோம். அதாவது முடி கொட்டுறதுக்கு நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் தான் முடி கொட்டும். முதல்ல நம்ம ஏதாவது தப்பு பண்ணால் தான் அதுக்குள்ள விளைவை நம்ம சந்திக்க முடியும். அதே மாதிரி நம்ம தப்பு பண்ணதுனால நம்ம முடி ஏன் நம்மளை விட்டு கழிஞ்சு போகுதுங்கிறத மிஸ்டேக் மட்டும் என்னென்னலாம் மிஸ்டேக் விட்றோம் வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அதாவது நம்ம என்னெல்லாம் மிஸ்டேக் விட்றத ஒவ்வொன்று வரியாக நம்ம பார்க்கலாம். ஒவ்வொன்றா என்னென்னு சொல்கிறோம், வாங்க பார்க்கலாம். அதாவது முதல்ல ஆயில் இல்லாமல் ஹேர் வாஷ் பண்ணுறோம், அதை கூடாது. ஆயில்னால் ஏதாவது தேங்காய் எண்ணெய் ஆயில் தலைக்கு வச்சுட்டு அப்புறம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்கள் முடி கொட்டாமல் இருக்கும். அப்புறம் ரெண்டாவது வந்து ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணுறது. அதாவது ஹாட் வாட்டரில் குளிக்கிறதுனால நம்ம முடி வந்து கழிய வாய்ப்பு இருக்குது. மூணாவது என்னென்னா ஹே ஹேர் கண்டிஷனர், அதாவது கண்ட கண்ட ஹே ஹேர் கண்டிஷனர் யூஸ் பண்ணுறது, அதை நம்ம ஸ்கேல்பில் தேய்க்கிறது, அதனாலேயும் முடி கழிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஓவர் வாஷ் ஹேண்ட், அதாவது அடிக்கடி நம்ம தலைமுடியை வாஷ் பண்ணுறது வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நேரம் வாஷ் பண்ணுறது, முடியை அப்படியே க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி முடியை எடுக்கிற அளவுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது. அப்புறம் அஞ்சாவது என்னென்னா ஹேர் டைப், அதாவது ஹேர் டைப் வந்து நம்ம முடி என்ன மாதிரி டைப்புன்னு அதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி யூஸ் பண்ணோம்னா நம்ம முடி கடியாமல் இருக்கும். அதுக்கப்புறம் கடைசி என்ன பார்க்கணும்னா கண் அதாவது கடைசியாக குளிச்சுட்டு கண்ட கண்ட டவலை யூஸ் பண்ணாமல் நம்ம பழைய டிஷர்ட்டோ இல்லை மைக்ரோ ஃபைபர் காட்டன் டவலோ வச்சு யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி மிஸ்டேக் ஒவ்வொரு மிஸ்டேக் இருக்கிறத வந்து நீங்கள் தவிர்த்தீங்களாவே உங்கள் முடியை வந்து பாதுகாக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.